என் தங்க பிள்ளையே, சவால் விட்டு சொல்கிறேன், இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டால் உன் இல்லம் தேடி வரும் வெள்ளிக்கிழமை நல்ல செய்தி வரும். அதுவும் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இந்த பதிவினை கண்களை மூடி முழுமையாக கேட்கிறாயோ அந்த முழுமையான விஷயமானது முழுமையாக உன் வாழ்க்கையில் நிறைவேறும். இதுதான் இந்த தாயின் சவால் விட்டு சொல்வது கூட சத்திய வாக்காக மாறப்போகிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நடக்குமா நடக்காதா என்று மனதில் எழுந்தால் கண்டிப்பாக நீ கேட்க வேண்டாம். ஆனால் நான் உன் இல்லம் தேடி வருவேன், நான் உன் இல்லத்தில் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் மன அமைதியுடன் சத்தம் இல்லாத இடத்தில் கண்களை மூடி அமைதியாக கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்டுவிட்டால் மனதில் எதை நினைத்து கொண்டு நீ கேட்கிறாயோ அதை நிச்சயமாக வரும் வெள்ளிக்கிழமை உனக்கு அல்லது 24 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை கண்டிப்பாக தேடி வரும். இதில் எந்தளவும் மாற்றம் கிடையாது. மாற்றத்தை உருவாக்க வாராகி தாய் வந்துவிட்டேன். மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதும் அலட்சியம் செய்வதும் உன்னுடைய பொறுப்பு. அதனால் தங்க பிள்ளையே, என் மீது நம்பிக்கை கொண்டு கேட்பவர்கள் மட்டும் கண்களை மூடி வாராகி தாயே நல்வாக்கு சொல்லுங்கள் என்று கண்களை மூடி கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு விஷயத்திலும் அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்திருக்கிறாய். இந்த இழக்கக்கூடிய விஷயமானது கடுகளவு வலித்தால் பரவாயில்லை, மலையளவு மாற்றத்தையும் மலையளவு வலியையும் வேதனையும் உன் வாழ்க்கையில் கொடுக்கிறது. இதை என் தங்க பிள்ளை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என என்னுடைய தங்க பிள்ளை போராடி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் எப்பொழுதுதான் ஓயும் வாராகி தாயே என்று என் தங்க பிள்ளை என் மீது அவநம்பிக்கை கொண்டு அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் அவநம்பிக்கை கொள்ளாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். பொறுமை என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். யாராவது வந்து அழுது கொண்டே உன்னிடம் பேசினால் சில உண்மைகள் என்ற அப்பட்டமான உன்னுடைய பலவீனமான அந்த எண்ணமானது உன் வாழ்க்கையில் பல பிரச்சனையை கொண்டு வருகிறது. பிரச்சனை தீர முடியாத அளவிற்கு உன்னை கஷ்டப்படுத்தி கலங்கடித்து விடுகிறது. ஒரு சில நபர்களை முழுமையாக நம்பினாய், ஆனால் அவர்களோ உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை சாதிக்கிறேன், பல விஷயத்தை உனக்காக செய்கிறேன், உனக்காக அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கிறேன் என்று உன்னை அவர்களுடைய பயன்பாட்டிற்காக பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது நீ என்ன பேசுவது நான் என்ன கேட்பது என உன்னை துச்சமென தூக்கி எறிந்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர் சொல்லை கேட்டு உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையானது இவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள், இவர்கள் ஏன் இப்படி என்னை நம்ப வைத்து துரோகம் செய்தார்கள் என ஒவ்வொரு நாட்களும் அதையே நினைத்து நினைத்து என்னுடைய தங்க பிள்ளையானது அழுது கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது சரிதானே? சரியென்றால் ஆம் தாயே என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்ததை சொல்லும் பொழுது நீ அழுது கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் சொல்லினேன், அழாதே, நான் வந்து விட்டேன், உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். இந்த வாராகி தாயால் முடியாத காரியம் என்பதே இந்த உலகத்தில் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்கும் நல்ல செயலுக்கும் அனைத்தையும் சிறப்பாக செய்து உன் வாழ்க்கையை வெற்றி மேல் வெற்றியை நாட்டுகிறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எங்கே கேட்கிறாய்? தாயே எனக்கு உடனே நடக்கவில்லை, தாயே எனக்கு உடனே கிடைக்கவில்லை, ஒவ்வொரு நாட்களும் இப்படிதான் போகிறது, ஆனால் எனக்கு எந்த மாற்றமும் நிகழவில்லை என்று அப்படியே ஓய்ந்து போகிறாய் அல்லது சோர்ந்து விடுகிறாய். என் தங்க பிள்ளையே, உடனுக்குடன் கிடைப்பது, உடனுக்குடன் நடப்பது, அவசர அவசரமாக முடிவெடுப்பது, அவசர அவசரமாக சில விஷயத்தை செய்வது என அவசரப்பட்டால் உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் மட்டுமல்ல, எல்லா விஷயமும் தவறாக தான் முடியும். ஏனென்றால் வாழ்க்கையில் அவசரம் என்பது ஆபத்தில் தான் முடியும் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு நான் சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா? அவசரத்தில் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. அவசரத்தில் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒருநிலையானது இருக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். மௌனமாக இருந்து பொறுமையாக செயல்பட்டு பார். இன்னும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கற்றுக்கொள்வாய். சிறப்பான விஷயங்கள் எல்லாம் வெற்றிகள் தேடி வரும். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நடிக்கிறார், யார் உண்மையாக இருக்கிறார் என்று அந்த பொறுமையாக நீ சிந்தித்து செயல்படக்கூடிய தருணத்தில் அனைத்தும் உனக்கு புட்டு புட்டு நீயே வைத்துக் கொள்வாய், இவர்கள்தான் இப்படி என. ஆனால் அவசரப்பட்டு உடனே முடிவெடுத்து, அவசரப்பட்டு உடனே செய்து, பிறகு அவர்கள் அலட்சியம் செய்து துச்சமென உன்னை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தினமும் சாப்பிடுவதில்லை, தினமும் சரியாக உறங்குவதில்லை, தினமும் சரியான உன் வேலையை செய்ய முடியாமல் இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறாய். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது சரிதானே? இனிமேல் அவசரப்படுவாயா? அவசரப்படமாட்டேன் என்று என்னுடைய தங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, எதையும் நீ கவனமாக நிலை நின்று செய்தால் உன்னுடைய வாழ்க்கை கனிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றியாகவும் மாறுகிறது. அவசரப்பட்டு எனக்கு நடக்கவில்லை, எனக்கு இது நடக்கவில்லை, இது உடனே கிடைக்க வேண்டும், இது உடனே நடக்க வேண்டும் என்று அவசரப்பட்டால் உன் வாழ்க்கை அது கிடைத்தாலும் உன்னால் சரியாக பராமரிக்க முடியாது.
அது பொருளாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அதே போல் எதிலும் அளவோடு நடந்து கொள். ஏனென்றால் ஒரு விஷயம் உன் மீது கருணை காமிக்கிறது, உதவி செய்கிறது என்றால் இவர்கள் அப்படியே அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும் என்று அவர்களை தாங்கி தாங்கி பிடிக்கிறாய். இந்த தாங்கி பிடித்தல் என்பது சில மனிதருக்கு எரிச்சலாக மாறிவிடுகிறது. சிலருக்கு உன்னை அப்படியே தொந்தரவு என நினைக்கிறார்கள். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு தருணத்திலும் எவர் எதை எப்படி செய்கிறாரோ அதே போல் எந்த உருவாக இருந்தாலும் பரவாயில்லை என் தங்க பிள்ளையே, அளவோடு தான் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைவரும் சில நேரங்களில் அவர்களுடைய சுயநலத்தையும் குணத்தையும் காமித்து விடுவார்கள். அந்த தருணத்தில் உன்னுடைய நல்ல மனதானது மிகப்பெரிய பாதிப்பையும் மிகப்பெரிய உடைச்சலையும் ஏற்படுத்தும் உன் மனதானது. ஏனென்றால் மற்றவர்கள் கெட்ட வார்த்தையை பேசுவார்கள், என்ன விஷயத்தை உன்னாலும் செய்வார்கள். ஆனால் நீ அப்படி கிடையாது. நல்ல விஷயத்தை பேச வேண்டும். உன்னுடைய வார்த்தைகளானது சரியாக இருக்க வேண்டும். யாராவது தவறான வார்த்தை பேசிவிட்டால் அதை 1000 நாள் நினைத்து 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 அழுது கொண்டிருப்பாய். அதனால் ஒரு சொல்லை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத மனப்பக்குவமும் மனமும் உனக்கு இருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறேன், மற்றவர்கள் பாதை வேறு, உன்னுடைய பாதை வேறு. மற்றவர்கள் பயணங்கள் அனைத்தும் எப்படி வேண்டுமென்றாலும் மாறும், அதை ஏற்றுக்கொள்வார்கள். உன்னுடைய பயணம் நீதான் தீர்மானிக்கிறாய், இப்படிதான் இருக்க வேண்டும் என்று. அதனால் புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். ஆனால் நான் அழுது கொண்டேதான் இருப்பேன், எனக்கு நடக்கும் வரை நான் அழுது கொண்டேதான் இருப்பேன், கிடைக்கும் வரை நான் உண்ணாவிரதம் இருப்பேன் என்றால், உன்னை நீ மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் உன் வாழ்க்கையும் கடுகளவு கூட மாறாது. என்ன என் தங்க பிள்ளையே, மாற்றுவதற்கு உன் எண்ணங்களையும் செயல்களையும் உன்னுடைய குணத்தையும் ஒரு சில விஷயத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னவென்றால், செயலானது அவசரமான செயலாக இருக்கிறது, எண்ணமானது அனைவரும் நல்லவர்கள் என்ற எண்ணம் இருக்கிறது. என்னுடைய தங்க பிள்ளையின் மனமானது எல்லாம் பூ போன்ற மனம் என்று நம்பி விடுகிறது. என் தங்க பிள்ளையே, சில பூ என்ற முள்ளால் சில உறவுகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் நீ எங்கே உயரப் போகிறாய், எங்கே வாழ்ந்துவிடப் போகிறாய் என்று முள்மேல் இருக்கும் பனித்துளி போல அனைவரும் உன் மீது கவனத்தை செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் கவலை கொள்ளாதே. யார் எதை பேசினாலும், யார் எதை சொன்னாலும், யார் எதை திட்டினாலும் ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அனைத்து உறவுகளாக மாறி அன்னையாக உன் வாராகி தாய் வரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனிமேல் யாரும் இந்த உலகத்தில் எனக்கு இல்லை என்று வாய் திறந்து சொல்லாதே. அனைத்துமாய் அன்னை வாராகி தாய் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். உனக்கு ஒவ்வொரு சந்தோஷத்தையும் இந்த தாய் உனக்காக கொடுக்க போகிறேன். பிறகு நீ எதற்காக அழ வேண்டும்? நீ எதற்காக கஷ்டப்பட வேண்டும்? தைரியமாக இரு.
யார் எதை சொல்லினாலும் அவர்களிடம் சத்தமிடாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் உனக்கு நான் கொடுக்கிறேன். பிறகு நீ ஏன் அடுத்தவர்களிடம் கையேந்த வேண்டும்? அடுத்தவர்களிடம் நீ கையேந்தாதே. மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு நீ ஆளாக போகிறாய். உன்னை மாற்றப் போகிறேன். அது நிச்சயமாக கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. அதனால் இனிமேல் ஒவ்வொரு தருணமும் உனக்கு வெற்றி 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 தான் கிடைக்கப் போகிறது. அதனால் சந்தோஷமாக இரு. பிறகு இந்த தாயிற்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடு. ஏனென்றால் மற்றவர்களுக்கு ஒரு சிறு உதவி செய்தார் போல் அவர்கள் கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கு இந்த பதவியானது மிக மிக முக்கியம். அதனால் கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் இந்த பொன்னான பதிவை உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்து விடு. இது வாராகி தாயின் கட்டளை என் தங்க பிள்ளையே.